சந்தேகத்தோடு இருக்கிற மக்கள் என்ன செய்ய போறாங்க? இவன் வலையில போய் விழுந்துருவாங்க. இன்றைக்கு திடீர் திடீர்னு வீட்டில் ஒரு பிரச்சனை வந்தா, குடும்பத்தில் தொடர்ச்சியா சோதனை வந்தால், ஒரு தௌஹீதை கலிமாவை புரிந்து கொண்டவனுடைய பார்வை எப்படி இருக்கும் என்றால், அல்லாஹ் நம்மளோட கொள்கையை சோதிக்கிறான், அல்லாஹ் நம்மளை கூடுதலா நேசிக்கிறான், எனவே சோதனை அதிகமாக வருகிறது, பொறுமையாக இருப்போம் தான் இருப்பான். ஆனால் கலிமாவினுடைய பொருளை விளங்காதவன் என்ன செய்வான்? உடனே ஏதாவது ஒரு வழிகட்டில் போய் விழுந்து விடுவான். தாயை திண்டு போவான், வீட்டுக்கு அது பண்ணுவோம் இது பண்ணுவோம் என்று யாராவது ஒன்றை கூட்டிட்டு வந்து பண்ணுவான், அந்த தர்காவுக்கு பண்ணுவோம் இந்த தர்காவுக்கு பண்ணுவோம்னு போவான். என்ற கலிமாவுக்கு விளக்கம் சரியாக தெரியாது, கலிமாவினுடைய அர்த்தத்தில் அவனுக்கு சந்தேகம் இருக்கிறது. அல்லாஹு தஆலா சூரத்துல் ஹுஜராத் 15வது வசனத்தில் சொல்லுகிறான், இன்னமல் முஃமினூன். இன்னமான்றது என்னது? ஹர்ஃபுல் ஹஸ்ர் என்றால் இதுதான் மட்டுப்படுத்துறது. இன்னமல் முஃமினூன் அல்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலி. உண்மையான மூமின்கள் யார் என்றால் அவர்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொண்டு சும்ம லம் யர்தாபு, அதில் எந்த சந்தேகமும் இல்லாமல் இருப்பவர்கள்.